தோழர் ரஹ்மானின் இனிய காலை வணக்கம். இன்றைய திருக்குறள் சிந்தனை: யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். அப்படின்னா, எந்தெந்த பொருட்களில் எல்லாம் நீ ஆசையை துறந்தாயோ அந்தந்த பொருள்களால் உனக்கு துன்பம் இல்லை. இல்லை வள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்தெந்த பொருளுக்கு மேலே நீ ஆசை வச்சிருக்கியோ அந்த பொருள் மேலே நீ ஆசையை விட்டுரு, உனக்கு துன்பமே கிடையாது. இது எல்லாத்துக்குமே பொருந்தும். இது காதல் தோல்விகளாக மிகப்பெரிய ஒரு மாமருந்து. அந்த பொண்ணு உனக்கு வேணுங்கிற போய் தான் நீ நினச்சி நினச்சி உருகி உருகி உங்க தண்ணியை அடித்து தாடியை வளர்த்து எல்லாத்தையும் நினச்சி புலம்பி நைட்டெல்லாம் புலம்பி குழம்பி முட்டாளாகி உன்னை நீ இழந்துட்டு உட்காந்துக்கிட்டு இருப்ப. அவன் கிடக்கிறான் போடா, அவன் கிடக்கிறான் போடா அப்படின்ட்டு தூக்கி போட்டு பாருங்களேன், எல்லாம் முடிஞ்சு. உங்களுக்கு எந்த துன்பமும் கிடையாது. மன நிறைவோட உங்களோட வேலையில உங்களோட இலக்கை நோக்கி நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம். வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே சர்க்கிள் வரும். ஒரு சில நேரங்களை அந்த சர்க்கிளை நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். அதான் உலக இயல்பு. அதை ஏற்றுக்கிட்டு வள்ளுவர் பெருந்தையா சொல்லியிருக்காருல்ல, யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் நிலன். நீ அந்த பற்றை மட்டும் விட்டுட்டு அந்த ஆசையை துறந்துட்டு உன்னோட இலக்கை நோக்கி நீ ஓடு, உனக்கு அதுலேருந்து எந்த துன்பமும் உனக்கு கிடையாது. நீ இன்னும் வெற்றி மேல் வெற்றி பெற்று நீ மிகப்பெரிய இடத்துக்கு போகலாம் அப்படின்னு வள்ளுவர் பெருந்தை அழகா சொல்றாங்க. வெற்றி மேல் வெற்றி வர, விருது வர, பெருமை வர, மேதைகள் சொன்னது போல் வாழ்ந்திட வேண்டும். பெற்ற தாயின் புகழும் பிறந்த மண்ணின் புகழும் வற்றாது உங்களுடைய வாழ்ந்திட வேண்டும்.